ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்க இருக்கு. இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது விஷயங்கள் சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ரிஷப ராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்காரங்க அமைதியானவங்க, அரவணைப்பாங்க. ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் அவர்கள் மீது யாராவது விரும்பத்தகாதவர்களாகவும் கவனிக்க தவறினா தவறினவங்களாகவும் இருந்தால் அதை வெறுப்பாங்க. ஆனால் மிகவும் முக்கியமாக ரிஷபராசிக்காரங்க சுதந்திரமாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ரிஷபராசிக்காரர்களை காதலிப்பது அப்படிங்கிறது வெற்றி பெறும் ஓட்ட பந்தயத்தில் தினமும் ஓடுவது போன்று தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க மனசில் ஒன்று வெளியே ஒன்று அப்படின்லாம் பேசவே மாட்டாங்க. எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ரிஷபராசிக்காரங்க இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதனால தான் அவர்கள் எப்பொழுதுமே சுதந்திரத்தை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய அமைதியான சுபாவம், அமைதியை விரும்பும் நடத்தை, அன்பு ஆகியவை அவர்களை சுற்றி ஒரு அன்பான பிரகாசத்தை ஏற்படுத்தி உங்களை எப்பொழுதுமே அவர்களை சுற்றி இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்திகிட்டே இருக்கும். மட்டும் இல்லாமல் ரிஷப ராசிக்காரங்க சூழ்நிலைக்கு தகுந்தபடி அமைதியாகவும் திட்டமிட்டும் அணுகுமுறைகளை மேற்கொள்வதிலும் வல்லவங்களாக இருப்பாங்க. அவர்களுடைய பகுத்தறிந்து செயல்படும் மனப்போக்கு சூழ்நிலையை பகுத்தாய்வு செய்து திறமையாக வழி நடத்த வைக்குது. அவங்க ஆலோசனைகளை வழங்கும்போது ஒரு கூட்டத்தில் அனைவரின் பார்வையும் அவங்க மீதே இருக்கும் வகையில் அவங்க அழுத்தம் இல்லாமல் சிறந்த முடிவுகள் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபத்தை போலவே வேறு எந்த ராசியினரும் தங்களது தனிமையை சுதந்திரமாக அனுபவித்து மகிழ்வது கிடையாது. அவர்களுக்கு நிலையான மன உறுதியும் பாறை போல கடினமான உணர்ச்சிகளும் இருக்கும். இதனால இவங்க மிக அரிதாகவே அடுத்தவர்கள் விருப்பத்திற்கு அதிகாரத்திற்கும் கட்டுப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் தேவையான எல்லாவற்றையுமே பெற அவங்க கடினமாக உழைக்கவும் தயாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு இந்த பதிவின் மூலியமாக முழுமையாக ஷேர் பண்ண போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை ரிஷபராசிக்காரங்க பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கி குதூகலம் குடியேறும். பணியின் காரணமாக பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பிள்ளைகள் உங்களுடைய எண்ணப்படி நடந்து கொள்வாங்க. இதனால சந்தோஷமாக இருப்பீங்க. தாயின் தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் சகோதரர் நீங்கள் கேட்ட உதவியை செய்து கொடுப்பாங்க. எதிர்பார்த்த கடன் உதவிகளும் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு பிள்ளைகள் மூலமாக பண வரவுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. வேலைக்கு செல்லக்கூடியவங்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகரமான சூழ்நிலை காணப்பட போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னும் சொல்லப்படுது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியம் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு அவர்கள் விரும்பிய இடத்திற்கு மாற்றமும் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். லாபம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்குதலில் பிரச்சனை எதுவும் வராது. பணியாட்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு மனதை சஞ்சலப்படுத்தும். மேலும் அக்கம் பக்கத்தில் இருப்பவங்க அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இருபத்தி ஆறு முப்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து எட்டு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகளை வந்து ஆராய்ந்து பார்க்கும்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், சப்தமஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சுப செய்திகள் அதிகமாக கிடைக்கும். வீண் பேச்சு குறைப்பது நன்மையை கொடுத்தும் கொடுக்குங்க. மேலும் அடுத்தவருக்கு ஜாமீன் கொடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருப்பவங்களது செய்கை உங்களது கோபத்தை தூண்டும்படியாக இருக்கக்கூடுங்க. மேலும் நிதானத்தை கடைபிடிப்பதால் வீண் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் தடுத்து கொள்ளலாம். வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விதமான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்த செய்யும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உறவினர்களும் நண்பர்கள் வகையிலையும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. தொழில் மற்றும் வியாபார தொடர்பான விஷயங்களை மற்றவங்க கிட்ட சொல்லும் போதும் ஆலோசனை கேட்கும் போதும் அல்லது அதை பற்றி விவாதம் செய்யும் போதும் நீங்கள் நல்ல முறையில் செய்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மற்றவங்க கிட்ட சொல்லாமல் இருப்பது ரொம்ப நல்லதுங்க.
மேலும் பெண்களுக்கு ஏற்றங்கள் ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறிய வேலையும் செய்து முடிக்க கூடுதல் உழைக்க வேண்டிய நிலைகள் வரும். மாணவர்களுக்கு நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்க கவனமாக பேசி பழகுவது நல்லது. மேலும் பாடங்கள் படிப்பதில் ஆர்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஜாஸ்தியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க தங்களுடைய பணிகளில் முழு கவனத்தோடு செயல்பட்டால் மட்டுமே கௌரவமான பதவிகள் உங்களுக்கு அடைய முடியும். மாணவர்களின் கல்வித்திறன் ஓரளவுக்கு உயரும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மக்களின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். மேலும் எதிலும் சிந்தித்து செயல்பட்டால் ஓரளவுக்கு உயர்வுகளை பார்க்க முடியும். சனிக்குரிய பரிகாரங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொடுக்கல் வாங்குதலில் பெரிய தொகை ஈட்டுவதை தவிர்ப்பது நல்லது. முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் தடைகளையே பார்ப்பீங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிறைய போட்டிகள், மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வரும். நெருங்கியவர்களே எதிரியாக கூட இந்த காலகட்டத்தில் மாறுவாங்க. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்காதீங்க. உங்கள் வேலையாக இருந்தாலும் சரி, மற்றவங்களோட வேலையாக இருந்தாலும் சரி, அதாவது மற்றவங்களுடைய வேலையை நீங்கள் பார்க்காதீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் பாருங்கள். மேலும் குடும்பத்திலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, பொருளாதார தட்டுப்பாட்டிலையும் சரி வீண் சஞ்சலங்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் குறையும் என்றாலுமே புத்திர வழியில் வீண் செலவுகள் நிம்மதியை கிடைக்க நிம்மதி இல்லாமல் செய்யும். இன்னும் சிலருக்கு அசையா சொத்துக்களும் வண்டி வாகனங்களும் வாங்கக்கூடிய வீண் செலவுகள் வரக்கூடுங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர ஓரையில் மகாலட்சுமியை அர்ச்சனை செய்து வணங்கி வர எல்லா செல்வங்களுமே உங்களுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். ஸோ இந்த பதிவை வந்து ரிஷபராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்த பரிகாரமாக பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி அம்மன் உங்களுக்கு நல்லதே கொடுப்பாங்க. ராசி ரீதியாக பார்த்தோம்னா உங்கள் ராசி ரீதியான அதிபதி வந்து சுக்கிர பகவான். ஸோ சுக்கிர ஓரையில் ராசி ரீதியான கடவுள் வந்து மகாலட்சுமி தாயார். அந்த மகாலட்சுமி தாயாருக்கு இந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டு வாங்க. அதுவும் அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு வாங்க. நல்ல பலனை உங்களுக்கு கூடிய விரைவில் அந்த அம்மன் கொடுப்பாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம ரிஷபராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த டிசம்பர் மாதம் இன்னும் சில நாட்களில் பிறகு இருக்குது. இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்ன விதமான நிகழ்வை நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும்.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.